ஸோ கும்ப ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எந்த மாதிரியான ரீடிங் வருது, ப்ரெடிக்ஷன் வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கும்பராசிக்கு முதல்ல பொதுவாக என்னென்ன மாதிரியான பலன்கள் வருது இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கும்பம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு திடமான மனநிலை ஏற்படும், ஒரு உங்களுக்கு உடல்நிலை வந்து சரியாகும் அப்படின்னு இருக்குது. உடலாலையும் மனதாலையும் ரொம்ப பலசாலியாக மாறுவீங்க, ரொம்ப திடமான ஒரு மனிதராக வந்து மாறுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். உங்களுடைய டைரக்ட் எதிராளிகள் யார், இன்டைரக்டாக உங்களை யார் கவிழ்க்கணும் பார்க்குறாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சூழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடக்குது, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பீங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. அண்ட் அதை தகர்க்கிறதுக்கான வேலைகள் முயற்சியும் நீங்கள் வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நபருனுடைய அவங்களுடைய ஒரு நெருக்கம் அந்யோன்யம் அதிகமாகும் இந்த மாதம் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி வந்து உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டி ரிமூவ் ஆகுது, ஈவலை அது எல்லாமே கெட்ட விஷயங்கள்லாம் ரிமூவ் ஆகுதுன்ற போது ஸோ அப்போ உங்கள் மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதே மாதிரி முருகருடைய முழு அருள் பிளெஸ்ஸிங் இருக்குது. ஸோ முருகர் வழிபாடு டெய்லியும் பண்ணுங்கள். உங்களுடைய எதிரிகளை வந்து விலக்கி வச்சு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நெருக்கமானவங்களை உங்களோட வந்து கனெக்ட் பண்ணுற விதமாக சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ முருகர் வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் மூலாதார சக்கரா மெடிடேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எந்த காரியம் செஞ்சாலும் அதில் நீங்கள் ஸ்டேபிளாக ஸ்டாண்டர்டாக நிற்பீங்க. ஸோ அதற்கு ஃபஸ்ட் சக்கரா, மூலாதார சக்கரா, ரூட் சக்கரா மெடிடேஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லியும் மெடிடேஷன் பண்ணுறது நல்லது. அண்ட் முருகர் வழிபாடு நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ கும்ப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்து மூலாதார சக்கரா இப்போ நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கனாலே அடுத்து sacral chakra, so second chakra இது வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும், அதனுடைய எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த சென்ஸ் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, செய்யக்கூடிய வேலையில் பர்ஃபெக்ஷனாக செய்வீங்க, ரசித்து செய்வீங்க, சந்தோஷமாக செய்வீங்க, சோம்பேறித்தனம் இருக்காது. அப்போ சோம்பேறித்தனம் இல்லைனாலே சுறுசுறுப்பாக எல்லா விஷயங்களையும் முடிச்சிருவீங்க, எல்லா வேலைகளையும் முடிச்சிருவீங்க. அப்போ எல்லா வேலையும் முடிக்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பண வரவு அதிகமாகிட்டே இருக்கும், மணி அபண்டன்ஸ் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அப்போ உங்களோட வேலையில் பெண்டிங்காக இருக்கிற நிலுவையிலிருந்து எல்லா வேலைகளையும் எல்லா ஒர்க்கையும் இந்த செப்டம்பர் மாதம் கிளியர் பண்ணிடுவீங்க. அதற்கான சூழல் உங்களுக்கு உருவாகிடும். அண்ட் இன்னும் மேற்கொண்டு அதிகப்படியான ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய சில விஷயங்களையும் வந்து மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஸோ கும்ப ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மனதுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை உங்களால் அமைச்சிக்க முடியும். ஸோ நீங்கள் ஃபீமேலாக இருக்கிறீங்கன்னா இப்போது ஒர்க்லேயும் நீங்கள் பெஸ்ட்டாக வருவீங்க. அப்படி பெஸ்ட்டாக வர்றதை வந்து பேஸாக வச்சு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பெஸ்ட்டாக அமையும். ஸோ அப்போது வந்து சில பேர் வந்து செல்ஃப் லவ், தொழிலை லவ் பண்ணுறது, அவங்களோட ப்ரொஃபஷனல் லவ் பண்ணுறது, இப்படி வந்து போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சரி பண்ணிப்பாங்க. அதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பிரச்சனையை கூட சரி பண்ணிப்பாங்க. ஸோ பொதுவாக செல்ஃப் லவ் பண்ணி செல்ஃப் ஹாப்பினஸோட செல்ஃப் லிபரேஷனோட இருக்கும் போதே வந்து என்ன ஆகும்னா ஆப்போசிட் பார்ட்னர் வந்து அட்ராக்ட் ஆகிட்டு பாசிட்டிவாக அட்ராக்ட் ஆகிட்டு வந்து ரீகன்சிலேஷன் கூட ஆகிடுவாங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட ஒரு ஃபினான்ஷியல் ஹெல்ப் கேட்குறதோ, ஒரு சப்போர்ட் உங்ககிட்ட தேவைப்படுறதோ, இது வந்து நடக்கும். ஸோ அந்த டைம் இந்த லவ் கனெக்ஷன் ஆனது ரொம்ப டீப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரியான தருணங்களும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஸோ கும்ப ராசியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டால் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. இல்லை நான் ஒன்று யோசித்தேன், அது எனக்கு கிடைக்கல, அதனால் இப்போ இதை நான் போஸ்ட்போன் பண்ணுறேன், இதை நான் வெயிட்டிங் பீரியடில் வைக்கிறேன் அப்படின்லாம் இல்லாமல் இந்த மாதம் எந்தெந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதை யூட்டிலைஸ் பண்ணி அதை வந்து அதற்கு ரெடியாக ப்ரிப்பேராக ஆனீங்கன்னா கண்டிப்பாக அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஃப்யூச்சர் நல்ல ஒரு ஃப்யூச்சர் அமையும். ஸோ அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கூட ஒரு சில பேருக்கு கிடைக்கும். ஸோ அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். ஒரு வாய்ப்பு வந்தால் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், அதை எப்படி தக்க வச்சுக்கணும், ஃப்யூச்சருக்கு அதை எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்கணும் அப்படின்னு உங்களோட ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசியில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ யாருமே இல்லை, எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் இல்லை, எல்லாருமே என்னை வந்து ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனில் வந்து வச்சு பார்க்குறாங்க, அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிலாம் இருப்பீங்க. ஸோ உங்களுக்குமே அப்படி இருக்கும். இமோஷனல் ரீதியாக ஒரு எக்ஸ்ட்ரீம், ஒரு டவுன், இப்படியான விஷயங்கள்லாம் கோத்ரூ பண்ணிங்கன்னா இந்த மாதம் வந்து அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. உங்களோட யார் இருக்காங்க, இல்லை யார் கஷ்டப்படுத்துகிறாங்க, நல்லது செய்கிறாங்க, ஆனால் எல்லாரையும் ஒரே இதில் வைப்பீங்க, ஒரே பேலன்ஸில் வைப்பீங்க, ஈக்குவலாக வைப்பீங்க. அண்ட் என்ன இருந்தாலும் நமக்கு நாம தான் வந்து லாங் லாஸ்டிங்காக நம்ம கூட ஒரு துணையாக இருப்போம். நம்ம தான் வந்து எல்லாமே நமக்கு செஞ்சுக்கணும். மற்றவங்களை எதிர்பார்க்கறது அது வேஸ்ட் ஆஃப் டைம். நல்லது செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நம்ம அதுக்கான விஷயங்களை செய்ய போகிறோம். கெட்டது செஞ்சாலும் ஓகே, நம்ம அதை கடந்து போயிடலாம் அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்படும். அண்ட் அது ஒரு ரொம்ப பேலன்சிங்காக அந்த மாதிரியான விஷயங்களை டீல் பண்ணி கொண்டு போவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போது இருக்கிற இடத்துல இருக்கிறத வச்சு நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்கன்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த செப்டம்பர் மாதம் எந்தெந்த கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த பேபி பிங்க் சொல்லக்கூடிய பிங்க் கலர் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் ஸ்கை ப்ளூ கலரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த baby pink and sky blue colour, இந்த ரெண்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு மன ரீதியாகவும் அண்ட் எமோஷ்னல் ரீதியாகவும் அண்ட் மற்ற வெல்பீயிங்காகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களையும் சக்ஸஸும் பாசிட்டிவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசி இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் ஆர் கோவில் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கும்பராசி நீங்கள் வந்து இந்த மாதம் பத்ரகாளின்னு சொல்லக்கூடிய காளி தேவியை வந்து வழிபடணும். ஸோ அது பத்ரகாளின்றது வந்து அந்த இருளில் இருக்கக்கூடிய இருளை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஸோ இருளில் தான் அவங்க வாழ்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இருட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அப்போது இந்த மாதம் வந்து நைட் டைமில் நீங்கள் காளி தேவி வழிபாடு அதெல்லாம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதனால் உங்களுக்கு வந்து நிறைய நிலம் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். அதனால் வந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். நிலத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும். அண்ட் உங்களுக்குள்ள ஒரு அலாதியான பவர் உங்களுக்கு இருக்கிறத உங்களால் உணர முடியும். அண்ட் எந்த பிரச்சனைக்கும் எந்த சூழல்லையும் நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. பயம்ன்றதே உங்கள் மனசில் அடியோடு போயிடும் மனசுல இருந்து அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு ஃபெமினைன் எனர்ஜி ரொம்ப ஹைலி வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஃபெமினைன், டிவைன் ஃபெமினைன் எனர்ஜியானது உங்களுக்குள்ளே அதிகமாக டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ இதனால் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்லதை வந்து உங்களால் செய்ய முடியும். அண்ட் உங்களுக்கு நிறைய ஒரு நன்மதிப்பும் வந்து ஏற்படும். அதை பார்த்து யாராவது உங்களை வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினச்சாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நீங்கள் அதில் இருந்தெல்லாம் வந்து தப்பிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் அப்போ பத்ரகாளி வழிபாடு டெய்லி வந்து செய்கிறது நல்லது. அண்ட் எப்போல்லாம் செய்கிறீங்களோ அது வந்து நைட் டைமில் அந்த பூஜை செய்கிறது, காளி பூஜை செய்கிறது, காளி வழிபாடு செய்கிறது, ஆர் பக்கத்தில் இருக்க காளி கோவிலுக்கு வந்து போயிட்டு வர்றது. இந்த மாதம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய டார்க்னஸ் எல்லாமே லைட்னஸாக மாறும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது.